சிங்கப்பூர் ஃபோட்டோவில் உங்கள் ஃபோட்டோவை எடிட்டிங் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சிருங்க. ஏபிசிடி கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். உடனே இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணுங்க, manager of A B C D company open பண்ணுங்க. டெய்லி தான் அடிக்கிறீங்க இல்லையா, அப்புறம் ரெக்கார்ட் ஆகி மேனேஜர் ஆயிடுவீங்க. ஓனர்கிட்ட போய் அட்வான்ஸ் வாங்கணும். ஓனர் நினச்சா மட்டும்தான் காப்பு இப்படியே நினச்சிக்குவார். ஓனர்கிட்ட போய் முப்பதாயிரம் அட்வான்ஸ் கேட்கலாம். வேணும்னா புத்தியை பயன்படுத்தாதீங்க. புத்தியை பயன்படுத்தினா கிடைக்காது. இப்போ இருந்து சும்மா உட்காந்து வெறும் சீக்கிரட்டை மட்டும் பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. நான் வந்து ஒரு மேனேஜரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன், ஏப்பா இங்கே வாப்பான்னு சொல்கிறோம் இந்த மாதிரி. அப்போ அந்த மேனேஜர் நடந்துருங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குருவே துணை, எல்லா புகழும் இறைவனுக்கே. பவர் ஸ்டார் சீனிவாசன் யோசிச்சு பாருங்க. அந்த மூஞ்சிக்கும் அந்த மண்டைக்கும் அந்த மூக்குக்கும் அந்த உருவத்துக்கும் யாராவது சினிமாவில் சேர்த்துக்குவாங்களா? ஆனால் அவரு பாருங்க இதை பயன்படுத்தினாருங்க. நான் தான் மிகப்பெரிய நடிகன், எனக்கு ரசிகர் சொன்னாரா இல்லையா? சொல்லி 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 நடிச்சாரா இல்லைங்களா? எல்லாரும் நம்ம சிரிக்கிறோமே தவிர அவருக்கு சொன்ன பவர் ஸ்டார்னு சொன்னா உங்களுக்கு புரியுதா இல்லையா? நடிக்க தெரியாதுங்க, ஒன்றுமே தெரியாதுங்க. அவங்க அவர் ஷூட்டிங் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இருபத்தி ஏழு தடவை ரீல் கட்டாகி விழுகும். டேக்கு தாங்க, இருபது டேக்குங்க. சின்ன விஷயம் நடிக்க தெரியாதுங்க. கூட இருக்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ வந்துட்டு தொந்தரவு பண்ணுறாருன்னு. ஒரு சின்ன ஷார்ட் சொன்னால் நடிக்க தெரியாதுங்க அவருக்கு. இருபது டேக் எடுப்பாங்கங்க, கண் தலைவலியாக இருக்குங்க. ஆனால் நடிச்சாரா இல்லைங்களா? எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. எப்படி முடிஞ்சதுன்னா, இந்த பிரபஞ்சம் நீங்கள் யாருன்னு பார்க்காதுங்க, நீங்கள் நம்பினா உங்களுக்கு கொடுத்துரும். கேட்டால் கொடுக்கும், கேட்டால் கொடுக்கப்படும், தட்டினால் திறக்கப்படும். நம்ம கேட்கறதே இல்லை, தட்டுறதே இல்லை. ஏன்னா நெகட்டிவாக இருக்கிறோம். நம்மளை நாமே நம்பலிங்க, உங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? இந்த வினாடி முதல் இனிமேல் எதை பற்றி யோசிக்காதீங்க. இந்த கெப்பாசிட்டிங்கிறது இல்லைங்க இந்த உலகத்தில். நாம தான் முடிவு பண்ணுறோம். என்ன வேணா கேட்கலாம், நடக்குங்கிறாங்க. எம்எல்ஏ ஆகலாம், மினிஸ்டர் ஆகலாம், கோடீஸ்வரன் ஆகலாம், என்ன வேணா ஆகலாங்க. அதுக்காக அதெல்லாம் ஆக சொல்லிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ ஆயிக்கிங்கிறங்க. பெண் குழந்தை நாலு பிறந்திருக்கும், ஆண் குழந்தை வேட்டா கிடைக்கும், கேளுங்க கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாமே இனிமேலுங்க கேளுங்க, நம்புங்க, ஃபீல் பண்ணுங்கிறாங்க. கற்பனை பண்ணுங்க, இமேஜின் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சிங்கப்பூர் போனோம்னா என்ன பண்ணுங்க தெரியுமா? சிங்கப்பூர் ஃபோட்டோவில் உங்கள் ஃபோட்டோவை எடிட்டிங் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சிருங்க. அதை டெய்லி பார்க்குறீங்கல்ல, அதுவே ரெக்கார்டாகி கூட்டிகிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணும் பொழுது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ஏபிசிடி கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். உடனே இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணுங்க, manager of A B C D company open பண்ணுங்க. டெய்லி தான் அடிக்கிறீங்க இல்லையா, அப்புறம் ரெக்கார்ட் ஆகி மேனேஜர் ஆயிடுவீங்க. ஏன் ஓனர் ஆயிடுவீங்க. மேனேஜர்னா மேனேஜர் தான் ஆவீங்க, ஓனர்னா ஓனர் தான் ஆவீங்க.
ஆமாங்க, நாம தாங்க முடிவு பண்றோம். இன்னையிலிருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, இவர் கேளுங்க, கொடுப்பாருங்க. ஆனால் நம்ம என்ன பண்றோம், நிறைய நெகட்டிவ் வச்சிருக்கிறோம். அது நம்மள வந்து தடங் தடங்களாக இருக்குது. நெகட்டிவ் எல்லாம் விட்டுட்டு இப்போ இருந்து என்ன கேளுங்க, கொடுக்கப்படும். அவ்வளோதாங்க. இதுதாங்க the secret. மீண்டும் சொல்றேன், எங்க போகணுமோ அதை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். அதுக்கு ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தருக்கு ஒரு முப்பதாயிரம் கடன், வீட்டு முன்னால கடன்காரங்களை வந்து திட்டிட்டு இருக்காங்க. முப்பதாயிரம் கடன். இவர் ஒரு கம்பெனியில வேலை செய்யறாரு, ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போறாரு. சும்மா எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், முப்பதாயிரம் கடன். இவர் என்ன பண்றாரு, இவரே நினைச்சுக்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தரமாட்டானுங்க, சொந்தக்காரங்களா கேட்டு பிரயோஜனம் இல்லை. இப்படி இவரா புரிஞ்சுக்குங்க, ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டே இருக்காது ஞானிகளுக்கு. இது பேர் ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், முன் முடிவு அதெல்லாம் இருக்காது. சொந்தக்காரங்க தரமாட்டாங்க அப்படி எல்லாம் இவர் இவரே முடிவு பண்ணிட்டு ஓனர்கிட்ட போய் அட்வான்ஸ் வாங்கணும், ஓனர் நினைச்சா மட்டும்தான் காப்பு, இவரே நினைச்சுக்குவார். ஓனர்கிட்ட போய் முப்பதாயிரம் அட்வான்ஸ் கேட்கலாம், அவர் கொடுத்தாருன்னா கடன் அடைச்சிக்கலாம்னு இவர் நினைச்சிட்டு போய் கேட்பாருங்க. ஓனர் தரமாட்டாருங்க, அப்செட் ஆயிடுவார், அவ்வளோதான் அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு பத்து ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணா ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இவரா முடிவு பண்ணிட்டாருங்க, ஃபோனே பண்ணலங்கிறங்க, கேட்கவே இல்லைங்கிறங்க. இதை ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டுங்க. ஓனர்கிட்ட கேட்குறாரு, தரல, சோகமாக ரோட்டில் போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு ரேட் ரோட்டில் பார்க்குறேன், டேய் மச்சான் நீ ஆடா டே அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் முன்னால காலேஜில் ஸ்கூலில் ஒன்றா படித்தவங்க. ஃப்ரெண்டை மீட் பண்ணுறாரு நடு நடு ரோட்டில், எப்படி இருக்கும், மச்சான் நல்லா கேடா பேசிட்டு இருக்கும்போது, ஏடா சோகமாக இருக்க, அது ஒன்றும் இல்லைடா, ஒரு முப்பதாயிரம் கடன்டா, மேனேஜர்கிட்ட கேட்டால் தர முடியலன்னு சொல்லும் போது உங்கள் ஃப்ரெண்டு ஒரு வேளை கோடீஸ்வரனாக இருக்கலாம். ஏ அடுத்த நிமிஷம் செக் போட்டு கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா? நீங்களே நம்புறது இல்லைங்கிறங்க. நான் புரிஞ்சுக்குங்க, எனக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நான் தடைகளை கற்பனை பண்ணி உருவாக்குறதே இல்லை. நான் பிளாங்கா இருக்கிறேன். எனக்கு கொடுக்குது கொடுக்குதுங்கிறேன். ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாதுங்க. வேணுமா கிடைக்கும், அவ்வளோதான். வேணும்னா புத்தியை பயன்படுத்தாதீங்க. புத்தியை பயன்படுத்தினா கிடைக்காது. இப்ப இருந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அவர் கொடுப்பாரு. எப்படி கொடுக்கணும்னு அவர் தான் முடிவு பண்ணுவார். நீங்க முடிவு பண்ணக்கூடாது. அதுக்காக வீட்டுல சும்மா உட்காந்துடக்கூடாது, முயற்சி பண்ணணும். இதுல இன்னொரு கூத்துங்க, இந்த சீக்கிரட்டை பார்த்துட்டு பல பேர் எந்த காரியமெல்லாம் வீட்டுல சும்மா உட்காந்துக்கிட்டு வேலை வேணும்னு வர வர வேலை வேணும்னா இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணுங்க.
ஆமாங்க, இது மிகப்பெரிய தப்புங்க. நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்கங்க. இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் எதையுமே பண்ணாம சும்மா உட்காந்துக்கிட்டு, சார் நீங்க சொன்ன மாதிரி சீக்ரெட் படம் பார்த்தேன் சார், ஒண்ணுமே நடக்கலைன்னா அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுமா இல்லையா? உங்க வேலையை செய்யணும், அது நடக்குங்க. புரிஞ்சுங்களா? ஸோ முயற்சி பண்ணுங்க, அதுக்கு சீக்கிரட்டை பயன்படுத்துங்க. சும்மா உட்காந்து வெறும் சீக்கிரட்டை மட்டும் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது. ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அப்ளை பண்ணி அதுக்கு போகணும். இன்னிலிருந்து நமக்கெல்லாம் அந்த பேரிகார்டே கிடையாது. இன்னிலிருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நினைங்க, நடக்குங்க. அந்த படம் திரும்ப திரும்ப பாருங்க, கற்பனை பண்ணுங்க, கனவு காணுங்க. இது கனவு காணுங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது என்ன தெரியுங்களா? பட பகல் கனவுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, பகல் கனவு நடக்கும்னு. பகல் கனவுன்னு என்னன்னா நம்ம கற்பனை பண்ணி பார்க்காத பகல் கனவுங்க. முழிச்சிட்டு இருக்கும்போது கற்பனை பண்றோம்ல, நான் வந்து ஒரு மேனேஜரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன், ஏப்பா இங்கே வாப்பான்னு சொல்கிறோம், இந்த மாதிரி. அப்போ அந்த மேனேஜர் நடந்துருங்க. எனவே the law of attraction அப்படிங்கிற ஈர்ப்பு விதி தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரே வார்த்தையில சொல்றேன், நமது பீனியல் கிளாண்டை ஏமாத்தி ரெக்கார்ட் பண்றது நம்ம வேலை. என்னமோ பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க, நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஒரு முறை நினைச்சாவே நடந்துருங்க, ஒரு சில பேர்த்துக்கு ஆயிரம் முறை நடக்கணும். அது அவங்க கெப்பாசிட்டி. விடாதீங்க, நினைச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக நடக்கும். எனவே the secret of the law of attraction புரிந்து கொண்டால் இனி உங்கள் இந்த உலகத்தில் உங்களுக்கு ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கும். நான் எனக்கு தெரியாமையே அதை பயன்படுத்திட்டு இருக்கேங்க. நான் வந்து படத்தை பார்த்து கத்துக்கல, நான் ஏற்கனவே அந்த மாதிரி தான் இருக்கிறேன். படம் பார்க்கும்போது கன்ஃபர்மேஷன் நம்ம போறது கரெக்டுன்னு கன்ஃபார்ம் தான் பண்ணிட்டேனே தவிர படம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் மாறல. நான் ஏற்கனவே அந்த மாதிரி தான் டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கேன் வாழ்க்கையில. படம் பார்த்தோன்னு ஒரு கன்ஃபர்மேஷன், ஓஹோ அப்போ நம்ம போறது கரெக்டு தான். இன்னும் ரொம்ப டீப்பா நம்பிட்டு, முதல்ல அரைகுறையா நம்பிக்கை இருந்தது, முழு நம்பிக்கை வந்துருச்சு. அன்பு நண்பர்களே, உறவுகளில் சிக்கல் இருக்கா? இதை சரி பண்றதுக்கு ஒரு வகுப்பு, the secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கு ரகசியம். கணவன் மனைவி சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை, பார்ட்னர் சண்டை, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள உறவுகளில் ஏற்படும் சிக்கல் ஏன் வருது, எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு நேரடி வகுப்பு பிப்ரவரி மாதம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறுல இயற்கையான சூழல்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதை சரி பண்றதுக்கான எல்லா ஐடியாக்களும் கொடுக்கப்படும். அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எல்லா உறவுகளோடும் அன்பாக இருக்கலாம். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் மூவாயிரம் ரூபாய். வகுப்பு, உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து மூவாயிரம் ரூபாய். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க மூவாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு நேரில் வரலாம். Double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் மூன்று நாள் நேரடி வகுப்பு the secret of happy relationship. வாருங்கள், நேரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.